ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, weight loss பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு கல்லூரி மாணவி வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து ஒன்று யூடியூப் வீடியோ பார்த்து ஒன்று சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்ட உடனே வயிறு வலி பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் லூஸ் மோஷன் போய் வயிற்று வலி வந்து ஆஸ்பத்திரி அட்மிட் ஆகி பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாங்க. அவங்களோட வயசு 19 தான். படிச்சிருந்து என்ன யூஸ்? அவங்க வந்து டாக்டர்கிட்ட வந்து weight loss பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு டாக்டர்கிட்ட போய் வந்து காட்டியிருக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட காட்டாமல் வேறு ஏதோ யாரோ ஏதோ வேணும் ஏதோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வீடியோ வரவங்க எல்லாமே பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாதி பேர் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் தாறுமாறாக போடுறாங்க. முதல்ல இந்த மாதிரி மெடிக்கல் சம்மந்தப்பட்டதை எது போடுறதா இருந்தாலும் படித்தவங்க மட்டும்தான் போடணும் அப்படின்னு வந்து கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து கொண்டு வரணும். இவங்க சொன்னதால் அதை நம்பி வந்து அவங்க வந்து சாப்பிட்ருக்காங்க. அதை சாப்பிட்டதுனால என்னாச்சு, ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி உடல்வாக இருக்காது. டாக்டருக்கு மட்டும்தான் வந்து தெரியும். அவங்க உடம்பை வந்து இளைக்கணும் அப்படின்னா டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணி அதுக்குப்படி வந்து செஞ்சுருக்கலாம். இல்லை அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் தண்ணா கூட வந்து பாதிக்காது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சாதாரண இயற்கை உணவுகள் வந்து சாதத்தை குறைச்சிக்கிட்டு ரொட்டி அந்த மாதிரி வந்து சாப்பிட்ருந்தா கூட வந்து இங்கே ஒன்றும் பண்ணியிருக்காது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஒன்று சொல்லியிருக்காங்க, அதை வந்து போய் சாப்பிட்லாம்னு சொல்லி சாப்பிட்ருக்காங்க. அது என்னாச்சு அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஒத்துக்கலை. வயசும் சின்ன வயசு, அப்படியே வந்து வயிறு வலி வந்து பெருசாக வந்து ஆஸ்பத்திரி அட்மிட் ஆகி உயிரையே எடுத்துருச்சு. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜிம்முகளையும் உடம்பை குறைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா சத்து பவுட்ரு மாதிரி ஒன்று 2-3 இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க, ப்ரோட்டீன் பவுட்ரு. அவங்களும் சாப்பிட்டு இதே மாதிரி தான் நிறைய பேர் 2-3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வலி வந்து துடிச்சு 30-35 வயசு தான் வயிறு வலி வந்து துடிச்சு அந்த இடத்துல வந்து இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து weight loss பண்ணணும்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்காங்க. அப்புறம் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா சாப்பிடவே இல்லை, சாப்பிடாம அப்படியே இருந்து தண்ணியை மட்டுமே குடிச்சிருக்காங்க. அம்மா சாப்பாடு கொடுத்த போது நைஸாக ரூமை சாத்திக்கிட்டு சாப்பிட்ற மாதிரியே குப்பையில் போட்டு விட்ருக்காங்க. இப்படி தண்ணி மட்டுமே சொல்லிட்டு ஒரு மாதம் 2 மாதத்தில் கடைசியில் 30 கிலோ வந்து ரொம்ப இழம்பு ஆச்சு, அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. இப்படி நிறைய பேர் weight loss பண்ணணும் அப்படின்னு சொல்லி தங்க உடம்பை வந்து உயிரை கூட பொருட்படுத்தாமல் உடம்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி முதல்ல ஒன்று வந்து தெரிஞ்சுக்கங்க. நமக்கு உடம்பு இருக்கணும் ஃபஸ்ட்டு. உடம்பு இதுக்கு நமக்கு வந்து உயிர் வந்து இருக்கணும் முதல்ல. எல்லாத்தையும் தாங்கிறதுக்கு உயிர் இருக்கணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி உடம்பு கிடையாது. அவங்க அதை சொன்னாங்க, இவங்க இதை சொன்னாங்கன்னு weight loss வந்து பண்ணாங்க. நான் கூட ஒரு 4-5 மாதமாக weight loss வந்து பண்ணினேன். ஆனால் இயற்கையான ஒரு உணவுகள் தான் சாப்பிட்டேன். நான் வந்து எப்படி weight loss பண்ணேன் உங்களுக்கு சொல்கிறேன். அதான் சாதத்தை வந்து கம்மி பண்ணிட்டு காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கிட்டேன். பயிறு வகைகள், ரொட்டி அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளும் வந்து பாதிக்காது. சாதம் வந்து நம்ம நிறைய சாப்பிட்றோம், காய்கறி கொஞ்சம் சாப்பிட்றோம். நான் வந்து ஒரு கப்பு சாதம் எடுத்து நிறைய காய்கறிகள் வந்து சாப்பிட்டேன், பழங்கள் சாப்பிட்டேன், அப்புறம் சுண்டல் அதெல்லாம் வந்து சாப்பிட்டேன். காஃபி டீயை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்படியே காஃபி சாப்பிட்டாலும் அதில் இந்த வெள்ளை சுகர் வந்து போடவே மாட்டேன். வெள்ளை சீனிங்கிறது ரொம்ப உடம்புக்கு வந்து பொதுவாக அதை நிறுத்தி போட்டு சர்க்கரை வந்து எப்போ வந்து போட்டுப்பேன், இல்லைன்னா வெறும் கசப்பு காஃபி குடித்தேன். இப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு வந்து வந்து பாதிக்காது. அந்த மாதிரி இயற்கையாக நிறைய தண்ணி குடிக்கிறது, அதுக்கப்புறம் வாக்கிங் வந்து நிறைய நீங்கள் போகலாம், வாக்கிங் போகலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நிறைய எக்ஸசைஸ் பண்ணலாம். இப்படிலாம் செஞ்சால் கண்டிப்பாக வந்து உடம்பு குறையும், உடம்பு வந்து பாதிக்காது. அதை விட்டு நிறைய பேர் உடம்பு குறைக்கணும், இப்போ பட்னி இருந்தால் உடம்பு குறையும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தா எதுவுமே சாப்பிட்றது இல்லை. வெளிநாட்டில் அப்படி தான் வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டுமே சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி அப்படி தான் 25 கிலோ வந்து கடைசி 25 வயசுல இறந்து போயிட்டாங்க. டெய்லி நம்ம செய்தி பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இப்படிலாம் அந்த weight loss பண்ணணும் அப்படின்னா நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நல்லா வந்து வயிறு நிறைய நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டோன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து குறைய. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரொட்டிகள் அப்படி வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் பண்டம் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. நிறைய பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்லாம். சாதம் ஒரு கப்பு சாப்பிட்லாம், ரொட்டிகள் சாப்பிட்லாம், கீரை பழங்கள் இப்படிலாம் வந்து சாப்பிட்டுக்கலாம். வாக்கிங் போய் எக்ஸசைஸ் பண்ணி இப்படிலாம் செய்யலாம். அதுக்காக பட்னியாக இருந்தால் இருக்கணும்னு சொல்லிட்டு தவறாக பட்னியாக வந்து ஒரு நாள் இருக்காதிங்க. யூடியூப்பில் வீடியோ வந்து பார்க்காதீங்க. எதுவாக இருந்தாலும் சொன்னால் டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணி பண்ணலாம். நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் எதுக்காக வந்து கண்ட வீடியோவெல்லாம் வந்து பார்த்து ஒரு நாளும் பண்ணாதீங்க. இதுக்கு யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி வீடியோக்கெலாம் கண்டிப்பாக தடை பண்ணணும் அப்படின்னு தான் மக்கள் வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா பணத்துக்காக நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதனால் படித்த டாக்டர் மட்டுமே இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து வீடியோ பண்ணணும், மிச்சம் யாரும் போடக்கூடாது மெடிக்கல் மாதிரி அப்படின்னு கண்டிப்பாக கொண்டு வரணும். கொண்டு வந்தால் இது மாதிரி நிறைய பேர் இறந்து போகிறத வந்து தடுக்க முடியும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்படி எதுவும் பண்ணாங்க. அப்படியே எனக்கு weight loss பண்ண வேண்டாம் நீங்கள் நினச்சிங்க, நேரம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு இருந்தால் இது இயற்கையை வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது. நம்ம 4 பேர் கேலி பண்ணுறாங்கன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க. நான் உங்களுக்கு வந்து உயிர் தான் முக்கியம். என்றைக்குமே அடுத்தவங்க சொல்கிறத கேட்காங்க. நல்லதை மட்டுமே எடுத்துக்கோங்க, கெட்டதை வந்து எடுத்துக்காதீங்க. ஏன்னா நம்ம உயிர் தான் நமக்கு வந்து முக்கியம். அடுத்தவங்க சொல்கிறாங்க, கேலி கிண்டல் பண்ணுறாங்கக்கா உடம்ப வந்து குறைக்கணும் அப்படிங்கக்கா உயிரே வந்து போயிடுச்சு பாருங்கள். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எதுவாக இருந்தாலும் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணி டாக்டர்கிட்ட வந்து கேளுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. யூடியூப் வீடியோ பார்த்து எதுவும் கண்டதெல்லாம் சாப்பிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.